தளபதி விஜய் அவர்கள் இன்று கட்சியின் பெயரை அறிவித்ததை முன்னிட்டு மேட்டுப்பாளையம் தொகுதி தளபதி விஜய் மக்கள் இயக்கம் நகர தலைமை, நகர இளைஞரணி வடக்கு தலைமை மேற்கு பகுதி நிர்வாகிகள் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் தலைமையில் இன்று பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. வடக்கு ஒன்றிய தலைவர் தங்கவேல் தலைமையில் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடப்பட்டது. மற்றும் நிர்வாகிகள் கௌரவ தலைவர் முத்துகிருஷ்ணன், தலைமை நிர்வாகி டேவிட், மனோஜ், மதன்குமார், எஸ்எம்என் நகர் கிளை தலைவர் நகர் பத்ரகாளியம்மன் கோவில் நிர்வாகி மெர்சல் மணி மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, இங்க வாங்க. மாறி மாறி போங்க. இன்னொன்னு இருக்கு, இன்னொன்னு இருக்கு, இங்க வாங்க. கொட்டா, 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 கொட்டுங்க. அப்படி கொடுங்க, இப்படி கொடுங்க. இந்த பக்கம் வாங்க, அந்த பக்கம் வாங்க. கொட்டு, கொட்டு, கொடு, கொடு, கொடு. டிராபிக், டிராபிக் தெரியுற மாதிரி இருக்குது. கொடுங்க, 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 கொடுங்க. முழக்கம். நாளை டிரைவர் அண்ணா. இந்த பக்கம் வந்துருங்க, இந்த பக்கம் வந்துருங்க. நான் போய் நம்ம ராலி டிரைவர் அண்ணா. அமுச்சுடுங்க, அமுச்சுடுங்க, தங்கவேலா. ரைட், ரைட், அமுச்சுடல, அமுச்சுடல, டிராபிக் போலாம், போலாம். அங்க வரைக்கும் நின்றுச்சு, வா.